வணக்கம் அன்பான உறவுகளே, நான் Bavani Sanmugam யாழ்ப்பாணத்திலிருந்து. இன்றைக்கும் இந்த காணொலியில் வழமையாக தலைவருக்கு விளக்கு கொளுத்துறவர்கள் பற்றி கதைக்கலாம்னு தான் இருக்கிறேன். குறிப்பாக இந்த விடயம் வந்து வருகிற மாதம் 2ஆம் தேதி வரை எங்களுக்கு ஓய போகிறதில்லை. உண்மையிலேயே இன்றைக்கு சமூக வலைத்தளங்களை எடுத்து பார்க்கக்குள்ள தலைவருக்கு விளக்கு கொளுத்த வேண்டாம் என்று சொல்லுகின்ற மக்கள் போராளிகளுடைய பங்கு தான் அதிகரித்திருக்கின்றது. தலைவருக்கு விளக்கு கொளுத்தியே தீர்வோம் என்று சொல்லி நிற்பவர்கள் ஒரு 10 பேர் இருப்பார்கள். அவர்களுக்கு பின்னால் சில குடும்ப உறுப்பினர்கள் இருந்தாலும் சேர்த்தால் ஒரு 100 பேர் அப்படித்தான் வருவார்கள். ஆனால் இன்றைக்கு பெரும்பான்மையாக தாயகத்தில் இருந்து கூட மக்கள் தாங்கள் இலங்கையில் இருக்கிறோம் என்றதை மறந்து கதைக்கிற அளவுக்கு நிலைமை மாறி இருக்கு. ஆனால் வெளிநாட்டில் இருக்கிறவர்கள் என்ன சொல்லி நம்மகிட்ட சொல்லி சொன்னால், தாயகத்திலிருந்து நீங்கள் சுதந்திரமாக கதைக்கிறீங்கள் என்று சொல்லி சொன்னால் அப்போ உங்களை ஸ்ரீலங்கா புலனாய்வாளர்கள் இயக்குகின்றார்கள் என்று சொல்லி இவர்களுக்கு நான் சொல்ல விரும்புகிற ஒரு விடயம் என்னென்றால், தாயகத்துக்காகத்தான் நாங்கள் போராடினாங்கள். போராட்டம் மௌனிக்கப்பட்டன்றது வந்து அரசாங்கத்துக்கும் உலக நாடுகளுக்கும் தெரியும், ஆனால் போராளிகளுக்கு தெரியாது. அப்போ தாயகத்து அரசியலை தாயகத்தில் இருந்து தான் செய்ய முடியும். எங்களுக்கு அச்சுறுத்தல் இல்லைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? நாங்கள் எவ்வளவு எங்களோட குடும்ப உறுப்பினர்களே பாதிக்கப்பட்டிருக்கிறோம்னு உங்களுக்கு தெரியுமா? அப்படி இருந்தும் நாங்கள் கதைக்கிறோம் ஏனென்று சொல்லி சொன்னால், நாங்கள் எப்படி ஒரு அடக்குமுறைக்குள்ளே வாழ்ந்தோமோ வாழ்கின்றோமோ அது எங்களுடைய அடுத்த சந்ததிக்கும் நீடிக்கக்கூடாதுன்றதுக்காக அவர்களுக்காகத்தான் கதைக்கிறோம். எங்களோட அடுத்த சந்ததிக்கு முன்னுக்கு என்ன நடந்தது சென்ற கடந்த கால வரலாறு அவர்களுக்கு தெரியாது. அப்படி இருக்கிற பிள்ளைகள்லேயே இன்றைக்கு பழி வாங்குகிற நிகழ்வுகள் எல்லாம் இங்கே நடந்து கொண்டு தான் இருக்குது. உங்களுக்கு எப்படி தெரியும் எங்களுக்கு அச்சுறுத்தல் இல்லையேன்னு சொல்லி கதைக்கிறோம்ன்றதுக்காக நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ இங்கேருந்து தானே அத்தனை அரசியல்வாதிகளும் கதைச்சு கொண்டிருக்கணும். தாயகத்தை நிலப்பாடுகளை ஆளுங்கட்சிக்கு எதிராக, எதிர்கட்சிக்கு எதிராக, கட்சிகளுக்கு கட்சி எதிரான்னு சொல்லி, மனிதர்களுக்கு மனிதர்கள் என்று சொல்லி பல்வேறுபட்ட எதிர்ப்புகளை இங்கேருந்து தான் கதைச்சு கொண்டிருக்கணும். தேர்தல் காலத்தில் நீங்கள் இங்கே தான் வாக்களிக்கிறதுக்கு மக்களை ஊக்குவிப்பீங்க. அப்போ இந்த விஷயத்தில் மட்டும் நாங்கள் கதைச்சால் புலனாய்வாளர்கள் எங்களை இயக்கினோம் என்று நீங்கள் சொல்கிறது தப்பு. ஸ்ரீலங்கா புலனாய்வாளர்களுக்கு கீழ் இயங்குறவர்கள் தலைவருக்கு விளக்கு கொளுத்த வேண்டாம் என்று நிற்கணும் என்று சொல்லி ஒரு தனி ஒரு புலனாய்வு துறை, விடுதலை புலிகள் என்று ஒரு புலனாய்வு பிரிவை சார்ந்தவர் வந்து சொல்லுவதுன்றது எவ்வளவு ஒரு சிறுபுள்ளத்தனமான ஒரு வேலை அது. அப்படி என்று சொல்லி சொன்னால் அவருக்கு இங்கே என்ன நடக்குதுன்றதே அவருக்கு சரியாக தெரியாது. ஏதோ யாரோ தொலைபேசிகளில் சொல்கிற விஷயங்களை கேட்டு வச்சுக்கொண்டு அவர் கதைக்கிறார். இங்கே எவ்வளவு நெருக்கு வாரத்துக்குள்ளே தான் நாங்கள் இருக்கிறோம்.
ஏனென்று சொன்னால் இந்த நாட்டை விட்டு நாங்கள் போய் வெளிநாட்டில் உல்லாசமாக வாழ முடியாது. அந்த நாட்டுக்காரனும் எங்களுக்கு நெருக்குதல் கொடுத்து கொண்டு தான் இருப்பான். உங்களுக்கு அந்த நெருக்குதலை இந்த நாட்டுக்காரன் தெரியலை என்று சொல்லி சொன்னால் உங்களை யாரோ இயக்குகின்றான் என்று சொல்லித்தான் நான் நினைப்பேன். ஏனென்று சொல்லி சொன்னால் நானும் கொஞ்ச காலம் வெளிநாட்டில் இருந்து நான் தானே எப்படி வாழ்ந்த நான், என்ன இடைஞ்சல்களை சந்திச்ச நான் என்றதெல்லாம் எனக்கு தெரியும் தானே. நான் சந்திச்சேன் நான். நீங்கள் சந்திக்கலை என்று சொன்னால் உங்களை யாரோ இயக்குகிறார்கள் என்றதுதான் அர்த்தமாக இருக்கும். நாங்கள் தலைவருக்கு விளக்கு கொளுத்த வேண்டாம் என்று சொல்லுவதோடு ஆதாரம் தான் கேட்கிறோம். ஆதாரம் எங்களுக்கு நீங்கள் தலைவர் இறந்துட்டார் என்ற ஆதாரத்தை தந்துட்டு விளக்கு கொளுத்தலாம். இது வந்து தமிழர்கள் தமிழர்கள்ட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு தமிழர்கள் அதுவும் புலிகளில் 10 பேர் கிளம்பி வந்து விளக்கு கொளுத்த போகிறோம் என்று சொல்கிறதால தான் உங்கள்கிட்ட கேட்க வேண்டியா கிடக்கு. உண்மையிலேயே உங்கள்கிட்ட இந்த கேள்வியை கேட்கணும். அறிவிச்சது இலங்கை இராணுவம் தானே அறிவிச்சது, இலங்கை அரசாங்கம். தலைவர் இறந்துட்டாருன்றதை இலங்கை அரசாங்கம் தான் அறிவிச்சது. இன்றைக்கு அவர்கள்ட்ட கேட்க வேண்டிய கேள்வியை உங்கள்கிட்ட கேட்க வேண்டியா கிடக்கு. ஏனென்றால் அவர்களை விட கங்கணம் கட்டி கொண்டு நிற்கிறது நீங்கள் என்று சொல்லி சொன்னால் நீங்கள் தான் அவர்களுக்காக இயங்குகின்றீர்கள். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால், நாங்கள் இங்கே கதைக்கிறதால எங்களை புலனாய்வாளர்கள் இயக்குகிறார்கள் என்ற சந்தேகம் இருந்தால், உங்களுக்கு அவ்வளவு மன உறுதியும் தைரியமும் இருந்தால் நீங்கள் வாங்கோ. நாங்கள் எவ்வளவு பின்னடைவுகளை சந்திச்சிருக்கிறோம்ன்றதை நான் உங்களுக்கு நேரடியாக சொல்கிறேன். இன்றைக்கும் அந்த பிரச்சனையோடு தான் இருக்கிறேன் நாங்கள். எனக்கு வந்து இந்த வெளியில் வந்து எங்களுக்கு அப்படி நடந்தது இப்படி நடந்தது என்று சொல்லி கதைச்சு அனுதாபம் தேடுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஏனென்று சொல்லி சொன்னால் அது நாளைக்கு எங்களை வேறு விதத்தில் கட்டுப்படுத்தும் என்றதுக்காக கேட்கலே தவிர இன்றைக்கு நாங்கள் பாதிப்போடான் இருக்கிறோம். அப்படி நீங்கள் யாரும் நினைச்சு கொண்டு கதைக்கிறது எங்களை புண்படுத்துவதாக இருக்கும். நீங்கள் முதல் அதை யோசிங்கோ. நாங்கள் ஒருத்தருமே இந்த மாவீரர்களோ தலைவரோ யாருமோ வெளிநாட்டில் சுதந்திரம் வேணும் என்று சொல்லி போராடலைன்றதை நீங்கள் மறந்துட்டீங்களோ தெரியாது. மறந்தால் ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்க. சில நேரம் வெளிநாட்டுக்கு போனதோட உங்களுக்கு அங்கத்தை கலாச்சாரம், அங்கத்தை மோகம், அங்கத்தை வசதிகள் உங்களுக்கு அப்படியெல்லாம் மாற்றி சிந்திக்க வச்சிருக்கும். உண்மையிலே மறந்திருந்தால் திரும்ப ஒருக்கா யோசித்து பாருங்கோ. இதுதான் எங்களோட தாயகம். இதுக்காகத்தான் நாங்கள் தியாகம் செய்த நாங்கள் இந்த மண்ணில் நாங்கள் சுதந்திரமாக வாழ்கிறதுக்கு தான் அரசியல் கதைக்கணும். போராளிகளும் அரசியல் கதைக்க வேணுமன்றதுக்காகத்தான் இங்கே இருந்து கதைக்கிறோம், கதைக்க வேணுமன்றதுக்காக. அப்போ நீங்களே என்ன இவை அங்கே இருந்து அரசியல் கதைக்கிறதால இவை புலனாய்வாளர்கள் இயக்குகிறார்கள் என்று சொல்லி சொன்னால் அப்போ உங்களுடைய அரசியலை யார் செய்கிறது? ஏதோ நாங்கள் தலைவருக்கு விளக்கு கொளுத்தி விட்டால் தமிழீழம் கிடைத்து விடும் என்ற மாதிரி உங்களோட கதை பேச்சுகள் எல்லாம் இருக்குது. உண்மையிலே இது 2ஆம் தேதி வரையும் தொடரத்தான் போகுது. மாறி மாறி கதைச்சு நீங்கள் பெரிய ஒரு குழப்பத்தை வாசலில் ஏற்படுத்தத்தான் போறீங்கள். நானும் வாசலில் தான் இருந்துட்டு வந்தேன் நான் என்றது எனக்கு உறுதியாக தெரியுது. நீங்கள் அங்கே ஏதோ ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவீங்களன்னு சொல்லி அடிபட்டு வேடிக்கை காட்ட போறீங்களேன்னு எனக்கு வடிவாக தெரியுது. அந்த பெரும்பான்மையாக கதைக்கின்ற எதிர்க்கின்ற மக்களுக்காவது நீங்கள் ஒரு மரியாதையை கொடுப்பீர்கள். அதுதான் நீங்கள் உங்கள் தமிழ் தேசிய தலைவருக்கு கொடுக்குற ஒரு மரியாதை, மாவீரர்களுக்கு கொடுக்குற மரியாதையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் இவ்வளவு நாளும் தனி கட்சி தனி அமைப்பு என்று சொல்லி எல்லாம் இருந்த நீங்கள் இந்த ஒரு விஷயத்திலேயாவது மக்கள் சொல்கிறத நீங்கள் கேட்க வேணும். இன்றைக்கு அதை நீங்கள் கேட்குற மாதிரி தெரியலை. இன்னும் நாள் இருக்கின்றது. அதற்கிடையில் உங்களுக்கு அந்த மனமாற்றங்கள் வரும். மக்கள் புரட்சி வெடிக்கட்டும், சுதந்திர தமிழீழம் மலரட்டும் என்று சொல்லி போட்டு மக்கள் சொல்கிறத ஒன்றையும் கேட்காம நாங்கள் இல்லை விளக்கு கொளுத்தி போட்டு தான் இங்கே அரசியல் செய்ய வருவோம் என்று சொல்லி சொன்னால் உங்களுக்கு உண்மையாகவே மக்கள் புரட்சி வெடிக்காது, மக்கள் அடிதான் போடுவினம் என்றதையும் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கோ. நன்றி. கதைப்போம் தொடர்ந்து.